வாரியார் சொல்றார், நல்லா பார், யோசிச்சு பார், உன்னை நீ முழுசா பாத்தியா? மறுபடியும் மேலங்களே பார்த்துட்டு, ஏன் சாமி நான் தான் பார்க்குறேனே, நல்லா பார்க்குறேனே. நல்லா பதில் சொல்லு, உனக்கு பின்னாடி இருக்கிற முதுவை உன்னால் பார்க்க முடியுதான்னு கேட்குறேன். ஆமா சாமி, என்னால் முடியல. சரி, உன் முதுகு பகுதியை பின்பகுதியை தவிர மற்ற எல்லாத்தையும் உன்னால் பார்க்க முடியுதான்னு கேட்குறார். அப்போ அவன் சொல்கிறான், ஏன் என்னால் முடியாதா? பின்பகுதியை தவிர மற்ற எல்லாத்தையும் நான் பார்க்குறேன் பாருங்க என் ரெண்டு கண்ணாலன்னு சொன்னோன்னே வாரியார் மறுபடியும் யோசிச்சு சொல்லுங்கிறார். ஏ, உன் மூஞ்சியை உன்னால பார்க்க முடியுதான்னு கேட்குறான். அப்புறம் எப்படி பார்க்கறதுன்னு அவன் கேட்குறான். சலூன் கடைக்கு போ, முடி வெட்டுற கடையில பின்னாடி ஒரு கண்ணாடி வச்சிருப்பான், முன்னாடி ஒரு கண்ணாடி வச்சிருப்பான். முன்னாடி இருக்கிற கண்ணாடியில உன் பின்னாடி இருக்கிற பிம்பமும் பின்னாடி இருக்கிற கண்ணாடி பின்பின்பத்தை காட்டும், முன்னாடி இருக்கிற கண்ணாடி முன்பின்பத்தை காட்டும். சாதாரண உன்னுடைய உடலையே பிறந்ததுலேருந்து உன் கூட இருக்கிற கை காலு பின்பகுதியே உன்னால் பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணாடி தேவையே. எங்கேயோ இருக்கிற பரம்பொருளை பார்க்கறதுக்கு முன்பின் கண்ணாடி மாதிரி குருவருளும் திருவருளும் தேவைடா, ரெண்டு இருந்தால் தான் உன்னால் பார்க்க முடியும், போடான்னு அவனை அனுப்பிச்சுட்டேன்.